மாபெரும் ஜல்லிக்கட்டு திருவிழா நாமக்கல் மாநகரம் சாலப்பாளையம் கிராமத்திலே நாளை காலை நடைபெற உள்ளது. சுமார் ஆயிரம் காளைகளும் அறுநூறு மாடுபிடி வீரர்களும் தமிழகம் முழுவதும் இருந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள். சுமார் எழுபத்தி ஐயாயிரம் பேருக்கு அசைவ உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பத்தாயிரம் பேர் ஒரே சமயத்தில் அமர்ந்து பார்க்கும் வகையிலே கேலரி அமைப்பு வடிவமைக்கப்பட்டுள்ளது.
விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும்
எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களாகிய நாங்கள்
வீரர்களாக நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில்
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் சேராமல்
பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல்
அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு
அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு
விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
விளையாடுவோம் என்றும்
உறுதிமொழிகிறோம்.
தமிழகத்தின் வருங்காலமே தொண்டர்களின் நம்பிக்கையே நாமக்கல் மண்ணே அதிரட்டும், வாடிவாசல் கதவு திறக்கட்டும். மாண்புமிகு எடப்பாடி
நொறுக்குறா வீரர்களே, எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்ட ஆத்தாடி ஆத்தம் மாடு வெட்டி விட்டுறது.
வர மாடு அன்பு தம்பி சாலப்பாளையம் ராஜா அண்ணன் அவர்களின் எருமப்பட்டி ஐந்து ரோடு ஜல்லிக்கட்டு வேல் மாடுப்பா. அண்ணன் சாலப்பாளையம் அவர்களின் அன்பு தம்பி எருமப்பட்டி புகழ்பெற்ற எருமப்பட்டி ஜல்லிக்கட்டு வேல் அவர்கள் மாடு. மாட்டின் பெயர் மலையான். அண்ணா சரவணா கமெண்ட் பண்ணிக்கங்கண்ணே, ஜட்ஜ்மெண்ட் கமெண்ட் பண்ணிக்கங்கண்ணே. ரிசல்ட்
எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
இது எப்படி மூணு பேர் பேசினா எப்படி தெரியாம தான் கேட்கிறேன்.
மாபெரும் ஜல்லிக்கட்டு திருவிழா நாமக்கல் மாநகரம் சாலப்பாளையம் கிராமத்திலே நாளை காலை நடைபெற உள்ளது. சுமார் ஆயிரம் காளைகளும் அறுநூறு மாடுபிடி வீரர்களும் தமிழகம் முழுவதும் இருந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள். சுமார் எழுபத்தி ஐயாயிரம் பேருக்கு அசைவ உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பத்தாயிரம் பேர் ஒரே சமயத்தில் அமர்ந்து பார்க்கும் வகையிலே கேலரி அமைப்பு வடிவமைக்கப்பட்டுள்ளது. நாளை காலை எட்டு முப்பது மணி அளவிலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கொடியசைத்து இதை துவங்கி வைக்கின்றார்.
சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல. வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் E P S என்ற இரும்பு மனுஷன் தானே. மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயண புயலா உருவாச்சே, பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயண புயலா உருவாச்சே, நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
நாயகன் இதோ வருகை தந்து கொண்டிருக்கின்றார், இதோ வருகை தந்து கொண்டிருக்கின்றார். ஜல்லிக்கட்டு நாயகனே வருக வருக. அவரோடு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர், முன்னாள் அமைச்சர் பெருமக்களையும் வருக வருக என வருகின்ற விழாக்குழுவின் சார்பாக கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நாளைய முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அருமை அண்ணன் இதோ வருகை தந்து விட்டார்.
ஹலோ ஹலோ
அருமை அண்ணன் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக இருகரம் குப்பி வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஹலோ. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், தமிழகத்தின் தங்கம், சேலத்து சிங்கம், கொங்கு நாட்டு தங்கம் அண்ணன் கே எடப்பாடி ஐயா அவர்களை சாலப்பாளையம் ஜல்லிக்கட்டு விழா குழு சார்பாக வருக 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 என்று இருகரம் கூப்பி அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம். வருங்கால முதலமைச்சர், நம்மளுடைய முதலமைச்சர், நாளைய முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர், நம்மளுடைய என்றென்றும் நம்மளுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய மண்ணின் மைந்தர், சேலத்து சிங்கம், தமிழகத்தின் தங்கம், மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் ஐயா அவர்களை சாலப்பாளையம் ஜல்லிக்கட்டு விழா குழு சார்பாக வருக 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 என்று அன்போடு அழைக்கின்றோம். தங்க தாரகை புரட்சி தலைவி அம்மாவின் இதய சிம்மாசனத்தில் இடம் பிடித்து தமிழக மக்களை, ஏழைகள், விவசாயிகளை காக்கின்ற நம்மளுடைய தமிழகத்தின் தங்கம், சேலத்து சிங்கம் அண்ணன் கே எடப்பாடியார் ஐயா அவர்களை வருக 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 என்று அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம். மற்றும் நம்மளுடைய மயில் சுதந்திரம் அண்ணன் அவர்களையும் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கே பி பி பாஸ்கரன் அவர்களையும் மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சந்திரசேகரன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
மற்றும் சேலம் மாவட்டத்தினுடைய ஜல்லிக்கட்டின் செல்லப்பிள்ளை மரியாதைக்குரிய தமிழகத்தின் தங்கம் எடப்பாடியார் அவர்களை இதய சிம்மாசனத்தில் இடம் பிடிக்கின்ற அண்ணன் ஆர் இளங்கோவன் அவர்களை வருக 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 என்று அன்போடு அழைக்கின்றோம். சேலம் மாவட்டம் ஜல்லிக்கட்டு என்றாலே அண்ணன் இளங்கோவன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றோம். பா வீரர்களை நின்னுங்கப்பா.
லைன் ஃபார்ம் பண்ணுங்க.
இதோ நம்மளுடைய களத்தை அலங்கரிப்பதற்காக வருகை புரிகின்ற ஏழைகளின் எழுச்சி நாயகர், புரட்சி தமிழர், பொன்மன செம்மல், சரித்திர நாயகர், மக்கள் திலகம் என்று அழைக்கக்கூடிய நம்முடைய தங்க தாரகை புரட்சி தலைவி அம்மா அவர்களின் இதய சிம்மாசனத்தில் இடம் பிடித்து இன்றைக்கு தமிழகம் எங்கும் மக்களை காக்கின்ற வருங்கால முதலமைச்சர், மாண்புமிகு தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போர்ப்படை தளபதி, மக்களின் இடிவெள்ளி, நம்மளுடைய நாயகர், தமிழகத்தின் தங்கம், சேலத்து சிங்கம், சேலத்தின் அடையாளம், தமிழகத்தின் தங்கம், மரியாதைக்குரிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக பொதுச் செயலாளரும் வருங்கால முதலமைச்சரும் நம்மளுடைய அண்ணன் கே எடப்பாடியார் ஐயா அவர்களை நாமக்கல் ஜல்லிக்கட்டு விழாக்குழு சார்பாக வருக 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 என்று இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம். வருங்கால முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், தமிழகத்தை காக்கும் தங்க தலைவர், நம்மளுடைய மரியாதைக்குரிய சேலத்து சிங்கம், தமிழகத்தின் தங்கம், தங்க தாரகை புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய இதய சிம்மாசனத்தில் இடம்பிடித்து இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அத்துணை கடைக்கோடி தொண்டர்களையும் வழிநடத்தி கொடுக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக பொதுச் செயலாளர், தமிழக மக்களின் எழுச்சி நாயகர், புரட்சி தமிழர், ஏழைகளின் இடிவெள்ளி, மக்களை காக்கும் வருங்கால முதலமைச்சர், மக்களை காக்கும் வருங்கால முதலமைச்சர் நம்மளுடைய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், அன்பிற்கினிய மரியாதைக்குரிய தமிழகத்தின் மண்ணின் மைந்தர் என்று அழைக்கக்கூடிய நம்மளுடைய எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்களை சாலப்பாளையம் ஜல்லிக்கட்டு விழா குழு சார்பாக வருக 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 என்று அன்போடு அழைக்கின்றோம். மேலதாளங்கள் முழங்க, வான வேடிக்கை முழங்க நம்மளுடைய சாலப்பாளையம் ஜல்லிக்கட்டு விழாவை நோக்கி
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
ஹலோ
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம். புரட்சி தமிழர்.
தம்பி, அதை மைக் ஆஃப் பண்ணு. உறுதிமொழி.
உறுதி.
கண்டிப்பா.
நாம
ஹலோ
ஹலோ.
நாமக்கல் மாவட்டம்
நாம்
நாமக்கல் மாவட்டம்
சேந்தமங்கலம் வட்டம் ரெட்டிப்பட்டி சாலப்பாளையம் கிராமத்தில் இன்று
சேந்தமங்கலம் வட்டம் ரெட்டிப்பட்டி சாலப்பாளையம் கிராமத்தில் இன்று
இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
தமிழக பாரம்பரிய
தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான
வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடுவோம்.
ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும்
நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்று விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும்
எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களாகிய நாங்கள்
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில்
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் சேராமல்
பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல்
அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு
அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு
விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
உறுதிமொழிகிறோம்.
தமிழகத்தின் வருங்காலமே தொண்டர்களின் நம்பிக்கையே நாமக்கல் மண்ணே அதிரட்டும், வாடிவாசல் கதவு திறக்கட்டும். மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் பச்சை கொடி அசைக்க, மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் பச்சை கொடி அசைக்க.
தம்பி தம்பி இரு இரு ஒரே நிமிஷம்.
சரிங்க.
இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், கழக அமைப்புச்சாளர், மாவட்ட அருமைச்சவர் பி தங்கமணி எம்எல்ஏ அவர்களே, நிகழ்ச்சியிலே சிறப்பு அழைப்பாளர் வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர், அமைப்பு செயலாளர் எம்எல்ஏ அறிவிச்சவர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களே, முன்னாள் அமைச்சர் கரூர் மாவட்ட கழக செயலாளர் அறிவிச்ச எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களே, வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு அடித்தளமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற நாமக்கல் மாநகர கழக செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ திரு கே பி பி பாஸ்கர் அவர்களே, சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் ஆர் ஆர் இளங்கோவன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் திருமதி டாக்டர் வி சரோஜா அவர்களே, கபிலர்மலை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் எம்எல்ஏ அறிவிச்ச திரு எஸ் சேகர் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு சந்திரசேகரன் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு பொன் சரஸ்வதி அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற திரு டாக்டர் ரஷ்யா ரத்னா பி ராஜசேகரன் அவர்களே, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் கள்ளப்பாளையம் ராஜா அவர்களே, மற்றும்
ராமநாதபுரம் மன்னர், ராமநாதபுரம் இளைய மன்னர், ராமநாதபுரம் இளைய மன்னர்.
ராமநாதபுரம் இளைய மன்னர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் எம்எல்ஏ அருமைச்ச பரமசிவம் அவர்களே, டாக்டர் மற்றும் திரு மனோகரன் முன்னாள் எம்எல்ஏ அவர்களே. இப்ப யார் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு படிச்சுட்டுமா? இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த சகோதரர் ராஜா அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நம்மை எல்லாம் மகிழ்விக்கின்ற அளவிற்கு தன்னுடைய வீரதர செயல்களை காலை அடக்கி இந்த அரங்கிலே குழுமியிருக்கின்ற ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கும், அதே போல இந்த நிகழ்ச்சியிலே பங்குவதற்காக காளைகளை கொண்டு வந்த அந்த உரிமையாளர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற வருகிறது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கும், பத்திரிகையாளர் ஊடகங்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்து, ஜல்லிக்கட்டு விளையாட்டு என்பது நம்முடைய முன்னோர்களால் பாரம்பரிய விளையாட்டு. திறமைகளை இளைஞர்கள் காலை அடக்கி தன்னுடைய திறமை வெளிப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான விளையாட்டு, கலாச்சார அடையாளம். இப்படிப்பட்ட அற்புதமான இந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த குழுவிற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்து, நான் வருகின்ற பொழுது சில கோரிக்கைகளை என்னிடத்திலே வழங்கினார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டில் ஈடுபட்டிருக்கின்ற விளையாட்டு வீரர்கள் எதேச்சையாக காளைகளால் தாக்கப்பட்டு உயிரிழந்தால் அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் குடும்பத்திற்கு நிதியாக வழங்கப்படும்.
அதே போல ஜல்லிக்கட்டு வீரர்கள் போட்டியில் கலந்து கொள்கின்ற வீரர்களுக்கு யாரெல்லாம் பதிவு செய்யப்பட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் அரசாங்கமே இன்சூரன்ஸ் செய்து கொடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, அதே போல ஜல்லிக்கட்டு வளர்த்துக்கிட்ட உரிமையால் வைத்த கோரிக்கை, அந்த ஜல்லிக்கட்டு இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறுகின்ற காளைகள் அனைத்தும் கணக்கிட்டு அந்த காளைகளுக்கு இன்சூரன்ஸ் செய்ய இன்சூரன்ஸ் செய்யப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து, மிக திரளாக வருகிருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்து, மரியாதைக்குரிய அமெரிக்கா செல்வம் மற்றும் பெயர் விட்டு போயிருந்தாலும் அவர்கள் இந்த அரங்கிலே இருந்தால் அவர்களையும் பெயர் வாசித்தாக எண்ணிக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டு, அதே போல எங்களுடைய கூட்டணி அங்கம் வகிக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாநில மாவட்ட நிர்வாகிகள், பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த மாநில மாவட்ட நிர்வாகிகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த கல அவருடைய நிர்வாகிகள் மற்றும் பத்திரிகையாளர் ஊடக நண்பர்கள், மயில் சுந்தரம் நிறைய இருக்குது. அனைவரையும் பெயர் குறிப்பிட்ட மாதிரி அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு விளையாட்டு துவக்கி செல்லமா. இந்த ஜல்லிக்கட்டு விளையா விளையாட்டு விழாவை உங்கள் முன் நாங்கள் துவக்கி வைக்கின்றோம். ஐஜேகே நிர்வாகிகள்.
இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு விழாவை கழகத்துடைய பொதுச் செயலாளர் நாளைய தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் இதோ பச்சை கொடி அசைத்து இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு
ஹலோ ஹலோ, களம் களம் அதரட்டும்,
ஜோரா
போட்டியை தொடங்கி
விசில்
கைத்தட்டு கைத்தட்டுங்க பாப்பா,
வைக்கிறார்கள்.
பறக்கட்டும்டா.
ஜோரா கைத்தட்டுங்க.
வீரத்தின் விளைநிலமாம் இந்த நாமக்கலினுடைய மண்ணிலே பச்சை கொடி அசைத்து அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இதோ ஜல்லிக்கட்டை தொடங்கி வைக்கிறார்கள்.
வானம் அதரட்டும், விசில் பறக்கட்டும்டா.
வானம் அதிரட்டும்,
இப்பொழுது சாமி கால
களம் அதிரட்டும், ஜல்லிக்கட்டு தொடங்கட்டும். முதல் காளையை அவிழ்த்து விடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சாலப்பாளையம் பாண்டியன் விகடன் காலை புரட்சி தமிழர் எடப்பாடியார் வழங்கும் ஒரு சைக்கிள்.
முதல் காளை அவுத்து விடுங்க.
ஆ சூப்பரா.
சூப்பர் சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. சைக்கிள் கொடுத்துருப்பா. மாண்புமிகு
எடப்பாடியார் அண்ணன் வழங்க ஒரு சைக்கிள் பா.
நாமக்கல் மாவட்டம் மாவீரன் மாடுபிடி வீரர் ஆர் எம் ரஞ்சித் நினைவாக ஹரிணி மாடியா மாட்டன் பேர் கிடாரி.
சாலப்பாளையம் ராஜா சார்பில் ஜல்லிக்கட்டு அவிழ்க்கக்கூடிய அருவாளை நினைவு பரிசாக அண்ணன் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது.
புரட்சி தமிழர் எடப்பாடியார் வழங்கும் ஒரு சைக்கிள். நாமக்கல் மாவட்டம் மாவீரன் மாடுபிடி வீரன் ஆர் எம் ரஞ்சித் நினைவாக ஹரிணி மாடு கிடாரி. ஆ டை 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 நொறுக்குதா நொறுக்குதா நொறுக்குதா. சூப்பர் சூப்பர், மாடு வெட்டி விடுறது.
அருமை அண்ணன் எடப்பாடியார் வழங்க ஒரு சைக்கிள்ங்க.
சாலப்பாளையம் ராஜா அண்ணனின் அன்பு தம்பிகள் பார்த்திபன் தரணி மாடு. மாட்டின் பேர் கட்டப்பா டூ.
நாளைய முதலமைச்சர் அருமையன் எடப்பாடி கே பழனிசாமி ஒரு சைக்கிள்யா.
அடடடடடடடடா, கட்டப்பான்னு சொன்னா களமே அதிர்தியா. கட்டப்பான்னு சொன்னவனே களமே அதிருது. வானம் இடிகிடிக்க பூமி நடுநடுங்க காளைகள் துடி துடிக்க இதோ உங்கள் முன் சாலப்பாளையம் ராஜா அண்ணனின் அன்பு தன்புகளின் பார்த்திபன் தரணி மாடு கட்டப்பா டூ.
நாளைய முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி ஒரு சைக்கிள்யா.
ஆ ஏ கயிறு மாடி தம்பி, கயிறு மாடி தம்பி.
டை டை தம்பி தம்பி கயிறு விடுப்பா. ஏய் நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே, எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்ட ஆத்தாடி ஆத்தம் மாடு வெட்டி விட்டுறது.
வர மாடு அன்பு தம்பி சாலப்பாளையம் ராஜா அண்ணன் அவர்களின் எருமப்பட்டி ஐந்து ரோடு ஜல்லிக்கட்டு வேல் மாடுப்பா. அண்ணன் சாலப்பாளையம் அவர்களின் அன்பு தம்பி எருமப்பட்டி புகழ்பெற்ற எருமப்பட்டி ஜல்லிக்கட்டு வேல் அவர்கள் மாடு. மாட்டின் பெயர் மலையான். அண்ணா சரவணா கமெண்ட் பண்ணிக்கங்கண்ணே, ஜட்ஜ்மெண்ட் கமெண்ட் பண்ணிக்கங்கண்ணே. ரிசல்ட்
எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் வழங்க ஒரு சைக்கிள்யா.
இது எப்படி மூணு பேர் பேசுனா எப்படி தெரியாம தான் கேட்கிறேன்.
அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வழங்கும்
மாவீரன் ஆர் எம் ரஞ்சித் நினைவாக பண்ணக்காரம்பட்டி நிர்மல் மாரியா தங்க கருப்பு தங்க கருப்பு.
எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் வழங்க ஒரு சைக்கிள் பா.
ஒரு சைக்கிளியா மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்றது.
தம்பி இங்க மாட்டுக்கார இங்க வாங்க, அண்ணன் சைக்கிள் வாங்கிக்கோங்க.
அண்ணன் சைக்கிள் வாங்கிங்க.
கட்டப்பா டூ நினைவு குழு மாவீரன் ஆர் எம் ரஞ்சித் நினைவாக சாலப்பாளையம் ராஜன் வரகுர் தர்மா மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
வீரர்கள் மாடுகளை பிடிப்பார்களா என்ற ஆர்வம் இருக்கிறது.
மாவீரன் ஆர் எம் ரஞ்சித் நினைவாக சங்கில் கருப்பு துணையுடன் கேஜி we பிரதேசின் மீண்டும் எஸ் சி கருப்பு குட்டை மாடு வெற்றி பெற்றது.
எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் வழங்க ஒரு சைக்கிள் வாங்கின.
மாட்டுக்காரங்க வாப்பா,
வர மாடு திருச்சி மாவட்டம்
மாட்டுக்காரங்க வாங்க.
ஏறி வாங்க, ஏறி வாங்க.
சலசிறந்த கபடி வீரர் அல்லூர் பிரபா மாடு பில்லா.
நாளைய முதலமைச்சர் எடப்பாடி கே பழனி.
எதிர்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்கட்சியாக பாருங்கள்.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.